வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா HALF KG WHEEL rotavator இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. 45 HP வரும். 2450 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, dual PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் அவைலபிளாக இருக்குது. சேரோடின வண்டி தான். TN 68 registration. வண்டிக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஹார்வர்ட் ரொட்டாவேட்டர் இருக்குங்க. 42 பிளேடு ரொட்டாவேட்டர். பிளேடு பார்த்தீங்கன்னா ஜே டைப்புங்க. புது பிளேடு மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொட்டாவேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வேலை பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா HALF KG எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் திட்டையில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் செட்டோட சேர்த்து 6,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.